ஞானிகள் சத்குரு ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர அருளிய பாடலையா மழை வேண்டுதல் பதிகமையா. ஞானிகள் சத்குரு ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர அருளிய பாடலையா மழை வேண்டுதல் பதிகமையா. மழை மழையே மழையாய் பொழிவாய், மழை தூரவே நீயும் பொழிவாய், மழை பொழிய திருவடி வீழ்ந்து விழைந்து கேட்க பொழிவாய் மழையே. மழை மழையே மழையாய் பொழிவாய், மழை தூரவே நீயும் பொழிவாய், மழை பொழிய திருவடி வீழ்ந்து விழைந்து கேட்க பொழிவாய் மழையே. வங்கக்கடலிலும் அழுத்தம் வாவா, அரபியிலும் அழுத்தம் வாவா, இந்து மா கடலிலும் அழுத்தம் வாவா, தரை வழி காற்றாய் மழையாய் வாவா. வங்கக்கடலிலும் அழுத்தம் வாவா, அரபியிலும் அழுத்தம் வாவா, இந்து மா கடலிலும் அழுத்தம் வாவா, தரை வழி காற்றாய் மழையாய் வாவா.